த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை என்பதே கிடையாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க காஷ்மீர் என்பது இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதியாக மாறிட்டதுனால.
சார், த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடியே காஷ்மீர் இந்தியாவோட பார்ட்டாக தான் சார் இருந்துச்சு.
இல்லையா? யார் ஒத்துக்கிட்டாத?
இல்லை சார், யார் ஒத்துக்கணும்? இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் படி, இந்தியாவோட மேப் படி இந்தியாவில் தானே இருந்துச்சு. பாகிஸ்தானு கூட இருக்கிற பிரச்சனையே ட்ரம்ப் தான் வந்து மீடியேட் பண்ணுறாருன்னா நம்ம எப்படி யுக்ரைன் ரஷ்யா வர நம்ம மீடியேட் பண்ணியிருக்க முடியும்?
துபாயில் அவருக்கு என்ன வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே வரவேற்பு தான் நம்ம இந்திய பிரதமர் கொடுத்தாங்க. அப்போ இந்திய பிரதமர் என்பது உலகத் தலைவராக மாறிவிட்டார், சரிங்களா? அதனால் ட்ரம்ப்போட கே ப இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவருக்கு அவசியம் கிடையாது. உலகத்துறை தலைவரில் இவர் ரொம்ப பெஸ்ட்டு, அதை அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதனால தான் இவர் கூப்பிட்டு பேசுகிறாங்க.
ஆனால் உளவுத்துறை தலைவருக்கு வந்து ட்ரம்ப் தான் இதை ஃபஸ்ட்டு அறிவிக்க போகிறாருன்ற News தெரியாம போயிடுச்சு.
இல்லை இல்லை, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை சார், தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ட்ரம்ப் ஒரு முந்திரி கொட்டைன்னு எல்லாருக்குமே தெரியும். பொய் நியூஸாக வர்றது இந்தியாவிலேருந்து தானே வருது, அந்த கண்ட்ரிலேருந்து வரல. இந்தியாவிலேருந்து வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பத்திரிகையாளருக்கு என்ன பிரச்சனை?
அப்போ பொய் News வந்து மக்களுக்கு பிரச்சனை இல்லையா சார்?
உங்களுக்கு நாங்கள் வந்து ஆத்தரைஸ்டாக யார் கொடுக்குறா?
மிலிட்ரி தான் கொடுக்குறாங்க சார்.
இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்ததா?
ஆமாம்,
இந்தியன் கவர்மெண்ட்டு ஆர்மி வந்து நாங்கள் முழுவதுமாக கராச்சி துறைமுகத்தை தாக்கிட்டோம்னு கொடுத்தாங்களா?
கொடுக்கல.
அப்புறம்
அப்போ அதுதானே கரெக்டான விஷயம். நீங்கள் உட்காந்துக்கிட்டு
சார் நீங்கள் ஏன் சார் ஃபேக் News நம்புறீங்க? நான்லாம் நினச்சேன் ஒட்டுமொத்த பாகிஸ்தானே தரமட்டமாக்கிடணும், அங்கே ஒரு புல் பூண்டு கூட முளைக்கக்கூடாது, தேவைப்பட்ட அணுகுண்டை போட்டு ஹிரோஷிமா நாகசாமி மாதிரி நாசம் பண்ணுங்க அப்படிதான் என்னோட எண்ணமும் இருந்துச்சு. இத்தோட பாகிஸ்தான் ஒரு பிரச்சனையே இருக்கக்கூடாது நமக்குன்னு எனக்கு கூட தான் இருந்துச்சு.
ஹிரோசிமா நாகசாமி மாதிரி அங்கே வந்து அழிச்சிட்டா பக்கத்தில் இருக்கிற குஜராத்துக்கோ ராஜஸ்தானுக்கோ எந்த எஃபெக்டும் இருக்காது. எல்லா பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக பேச்சாளர் ஃபயர் சதீஷ் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வெடிச்சிருந்துச்சு. இந்த நிலைமையில ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பேச்சுவார்த்தையை நான் தான் மீடியேட் பண்ணேன், சீஸ் ஃபயருக்கு வரதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு பேசியிருக்காரு. இதை நம்ம இந்திய மக்களை எப்படி எடுத்துக்கணும்
இல்லை, இப்போ வந்துட்டு நாம் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது தான், அதாவது காங்கிரஸ் காலத்துலேருந்தே இன்ன வரைக்கும் நாம் என்ன சொல்கிறோன்னா, இந்த கா காஷ்மீர் பொ பிரச்சனை பொறுத்த வரைக்கும், பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் தலையீடு என்பது கிடையாது. ஏதோ இருந்தால் நாங்கள் எங்களுக்குள்ளே தான் பேசிப்போம். அது வந்துட்டு த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடி, த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை என்பதே கிடையாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க காஷ்மீர் என்பது இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதியாக மாறிட்டதுனால.
சார்? த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடியே காஷ்மீர் இந்தியாவோட பார்ட்டாக தான் சார் இருந்துச்சு.
இல்லையா? யார் ஒத்துக்கிட்டாத? அப்போ ரெண்டு கோடி இருந்துச்சு இல்லையா?
யார் ஒத்துக்கணும் சார்?
ஏன் இப்போ ஒரு கோடி இருக்குது?
இல்லை சார், யார் ஒத்துக்கணும்? இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் படி, இந்தியாவோட மேப் படி இந்தியாவில் தானே இருந்துச்சு காஷ்மீர்.
இல்லைங்க, அதுக்கு த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் பாகிஸ்தான் போய் ஐநா சபையில் முறையிடல. முறையிட்டா கூட முதல்ல இருந்து அரசாங்கம் என்ன பேசுனாங்கன்னா, இருங்க
சார் சார் இப்போ இருக்கிற பாகிஸ்தான் கவர்மெண்ட் கூட காஷ்மீர் எங்களுதுன்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க, பேசட்டும். ஆனா இந்தியாவிலேருந்து அது வந்து இல்லை அப்படின்றது நம்ம எந்த மாதிரி வாதமாக எடுத்துக்கிறது
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி அதாவது முதல்ல த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடி காஷ்மீர் எப்படி இருந்துச்சு, த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் காஷ் அதை நம்ம நிறைய பேசிட்டோம் சரிங்களா?
சார்? சார் நீங்கள் டெவலப்மெண்ட்டு அதெல்லாம் சொல்லலாம் சார், அது இந்தியாவோட பார்ட்டா இல்லை.
ம் டெவலப்மெண்ட்டுக்கு இல்லை இல்லை டெவலப்மெண்ட்டை விடுங்க. டெவலப்மெண்ட்டுக்கு இந்த ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம தான் கொடுத்துருக்குறோம். த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் தான் அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அந்த மக்களுக்கு கொடுத்துருக்கோம், இந்தியன் மக்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்தியாவுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் தான் அங்கே ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி கிடையாது.
அப்போ த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடி அங்கே
அப்போ இப் இல்லைங்க, த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடி பாகிஸ்தான் வந்து ஒருங்கிணைந்த காஷ்மீர் வந்து ஒருங்கிணைந்த பகுதியாக கருதப்படலை. த்ரீ செவன்ட்டி நீக்கிறதுக்கு அப்புறம் தான் பாக் காஷ்மீர் என்பது இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதியாக மாறி இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டு பார்லிமெண்ட் இருந்தது. இங்கே ஒரு அங்கே இருக்க பார்லிமெண்ட் நிறைவேற்றின சட்டத்தில் இங்கே இருக்க பார்லிமெண்ட் தலையிட முடியாது. இங்கே இருக்க பார்லிமெண்ட் நிறைவேற்றின சட்டத்தை அங்கே வந்துட்டு அமல்படுத்த முடியாது. இது இப்போ எல்லாமே மாறி இருக்கு சரிங்களா? அப்போ இங்கே இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு சட்டம் இனி காஷ்மீருக்கும் பொருந்தும்.
சார்
அது எப்போ பொருந்ததோ அப்போ தான் காஷ்மீர் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறும். அப்போ த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் தான் மாறி இருக்கு. அதாவது நூறு சதவீதம் மாறி இருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்தது இல்லைன்னு சொல்லலை. ஃபண்டமெண்டல் கான்ஸ்டியூஷன் எல்லாமே சேர்த்து இப்போ தான் மாறி இருக்கு.
சரி, இது அரசியல் அமைப்புகளே எனக்கு டவுட்டை கொஷின் கேட்குற மாதிரி இருக்குது. சரி, அடுத்து நான் ஒரு கொஷின், முக்கியமான கொஷின் வந்துடுறேன். இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனைனா எந்தெந்த நாடுக்கு பிரச்சனையோ அவங்க தான் பேச்சுக்கணும். இப்போ ட்ரம்ப் சொல்கிறாரு நான் தான் பேச்சுவார்த்தை நடத்தி வைக்கிறேன்னு அவர் சொல்கிறாருல, அப்போ நம்ம பிரதமரோ நம்ம உள்துறை அமைச்சருடைய பொசிஷன் அவர் தானே கேள்வி கேட்குறாரு
அதாவது நான் வந்துட்டு இந்தியாவில் இருக்கேன். என்னுடைய பிரதமர் நரேந்திர மோடி இதற்கான விளக்கத்தை நேற்று இரவு தெளிவாக சொல்லிட்டார். யார் நேற்று இரவு சொன்னார். ரெண்டு நாளைக்கு முன்னாடியுமே பிரதமர் அவர்கள் போர் நிறுத்தம் எப்படி நடந்துச்சு, எதனால் நடந்துச்சுங்கிறத நான் வந்துட்டு இந்திய பிரதமர் பேச்சு தாங்க கேட்பேன். ஏன்னா நான் இந்தியாவில் பிறந்திருக்கிறேன் சரிங்களா? நான் இந்தியாவுடைய தேசத்தில் இருக்கிறேன். நான் இந்தியாவை விசுவாசமான இந்தியாவோட தேசப்பற்று மிக்க நான் வந்து வெளிநாட்டு ஒரு தலைவர் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது. அது என்னோட வேலை கிடையாது. நான் இந்திய பிரதமர் என்ன சொல்கிறாரோ அதுதான் எனக்கு வந்துட்டு உயிர் மூச்சு, அதுதான் உண்மையாகவும் இருக்கதான் நான் நினைக்கிறேன்.
சார். சார் இந்திய பிரதமர் வந்து ட்ரம்ப்பை பற்றி பேசுனதை பற்றி எதுவுமே பேசவே இல்லையே
அப்போ அப்போ ட்ரம்ப் பேசுறது பொய்ன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
சார். எப்படி சார் இப்படி பொய்ன்னு எடுத்துக்க முடியும்? இப்போ வந்து ரெண்டு நாடு பிரச்சனை இருக்குது சார்.
இருங்க,
அவர் வந்து ஒருத்தர் பேசிட்டாரு, நான் தான் மீடியேட் பண்ண சொல்கிறாரு. அப்போ இன்னொரு சைடில் இருக்காங்களா நாடு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆமாம் ட்ரம்ப் பேசினாருன்னா அவரை வந்து வாழ்த்தி போஸ்ட்லாம் போடுறாங்க, அவங்கள வாழ்த்தி பேசுகிறாங்கல்ல, பாகிஸ்தான் பேசியிருக்காங்கல்ல.
யார் போஸ்ட் போடுறா? ஏன் பாகிஸ்தான் தாங்க அந்த பிரச்சனை. எங்களுக்கு எங்களுக்கு வந்து ட்ரம்ப் யாரும் சொல்லலை, நீ போர் நிறுத்துங்க ட்ரம்ப் எதுவும் சொல்லலை எங்களுக்கு. பாகிஸ்தான் வந்துட்டு ட்ரம்ப்பு கிட்ட சொன்னதின் விளைவாக ட்ரம்ப் வந்துட்டு இதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு நம்ம அப்பயே சொன்னோம். இதுக்கு பிறகு ஒரு தாக்குதல் நடந்தால் கூட நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க தாக்குதல் நடத்தலை. தாக்குதல் நடத்திய பிறகு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை நடுவில் தாக்குதல் நடத்துனாங்க. அப்படியும் நம்ம திரும்ப தாக்குதல் நடத்தணும். அவர்கள் தான் முதல்ல தாக்குதல் நிறுத்துறாங்க, நாம நிறுத்தலை. அவங்க நிறுத்தின உடனே நாம திரு பதில் தாக்குதல் நிறுத்தணுமே தவிர இதுக்கும் ட்ரம்ப் ட்ரம்ப் வந்துட்டு அவரால் தான் நின்றுச்சுங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளாத விஷயம், புரியுதுங்களா? இது வந்து முழுக்க முழுக்க இந்திய பிரதமர் இந்திய ராணுவம் எடுத்த முடிவு. ஏன்னு கேட்டால் பாகிஸ்தான் பயந்ததற்கு முக்கிய காரணம் அந்த நூர்கான் என்கிற விமானப்படைத்தளம். நாம குறிப்பிட்டு ஆறு விமானப்படைத்தளத்தை தாக்கியிருக்கிறோம் சரிங்களா? இந்த நூர்கான்கிற விமானப்படைத்தளம் தான் வந்துட்டு அவங்க அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அந்த பகுதியிலிருந்தால் உங்களுக்கு எல்லா விமானப்படைத்தளத்துக்குமே உங்களுக்கு ஆர்டர் போகும். அது ஒரு மூளையான பகுதி. அந்த மூளை, அது ஒரு மூளைனா அங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் தான் மற்ற விமானப்படை தளமாக இருக்கட்டும், மற்ற தளமாக எதுவாக இந்த ஏவுகணை தளமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த தளத்திலிருந்து தான் போயிருக்கு. அதே போல் நீங்கள் அணு ஆயுதத்தை இயக்கணும்னா அந்த தளத்துலேருந்து தான் இயக்கணும். எந்த தளத்துலேருந்து? இந்த நூற்கான் தளத்துல தான் இயக்கணும். நாம் அந்த தளத்தை தாக்கியிருக்கிறோம். அந்த தளத்தை மூ மூன்று இடத்துல தாக்கியிருக்கிறோம். முக்கியமாக விமான ஓடுபாதையை தாங்கியிருக்கிறோம். அணு ஆயுதம் இருக்கக்கூடிய பகுதிக்கு கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி தாக்கியிருக்கிறோம். அதே போல் இராணுவ அவங்களோட இராணுவ கட்டுப்பாடு மையத்தை தாக்கியிருக்கிறோம். இப்படி தொடர்ந்து நம்ம இராணுவ அவங்களுடைய விமானப்படை தளங்களை தாக்கும் போது அவங்களுக்கு ஒரு வழி கிடையாது. அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எங்ககிட்ட அணுகுண்டு இருக்கு, எங்ககிட்ட அணுகுண்டு இருக்குன்னு. நாம் அணுகுண்டோடு சேர்த்து பஸ்மமாக்கி தான் என்ன இருக்கும்? விமானப்படை ஓடுதளத்தில் போட்ட குண்டை அதே குண்டை நீங்கள் அந்த அது மேலே போட்டிருந்தா என்ன இருக்கும்? நியூக்ளியர் மேலே போட்டிருந்தா என்ன இருக்கும்?
எங்க நியூக்ளியர் வாரா ரெண்டு கண்ட்ரியும் நாசமாக போயிருக்கும்
இல்லைங்க, நியூக்ளியர் மேலே போட்டிருந்தாலும் அவங்க திரும்ப நியூக்ளியர் பயன்படுத்த முடியாதுங்க. முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, நாம் ஓடு பாதையை நம்ம முதல்ல தகர்த்துருக்கிறோம்.
சார். அங்கே ஒரு
ஓடு பாதையை தகர்த்தாலே அங்கேருந்து நீ இராணுவத்தை இயக்க முடியாது, அதாவது விமானப்படை இயக்க முடியாது.
சரி சார், இல்லை சார், நம்ம நியூக்ளியர் வார் பக்கத்தில் ஒரு பிளான்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு அட்டாக் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்தியன் மிலிட்ரி அதை கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை இது வரலையும்
ஏங்க பிரதமரே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லி பிரதமர் பேசுனது கேட்டீங்களா இல்லையா? நேற்று பேசுனது கேட்டீங்களா இல்லையா? நம்ம மிலிட்ரி, அதாவது நம்மளோட இராணுவத்தில் கப்பற்படை, விமானப்படை, ஆர்மி, இவங்க மூணு மூணு ஜென்ரலுமே பேசுனாங்க. நீ கேட்டீங்களா இல்லையா? மூணு ஜென்ரலுமே சொ சொல்லியிருக்கிறாங்க எந்தெந்த விமானப்படை தாக்குதல் பண்ணியிருக்கு. அது இல்லாமல் அமெரிக்காவுடைய ஒரு முக்கிய செய்தி பேப்பர் போட்டிருக்கு.
சார். விமான சார், நாங்கள் வந்து எங்கே தாக்குதல் பண்ணாங்கன்னு கொஷின் கேட்கல. நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை நம்ம தாக்குதல் பண்ணோமா அப்படின்றதா
இது இல்லைங்க, அதுதாங்க. ஆமாம் ஆமாம், நியூக்ளியர் தான் தாக்குதல் பண்ணியிருக்கோம். அதை நாம சொல்லலை. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ட்ரம்ப் சொன்னார்னு. ட்ரம்ப் அவங்களுடைய அவங்களுடைய யூஎஸ் செய்தியிலேயே வந்திருக்குது. அதே போல் சைனாவோட செய்தித்தாளையும் இது வந்திருக்கு. அதனால் வந்து நம்ம மறுக்க போய் நீங்கள் சொன்னீங்கல்ல ட்ரம்ப் சொன்னார்னு, இதே ட்ரம்ப் இருக்கக்கூடிய அமெரிக்காவோட செய்தித்தாளில் தான் இது வந்திருக்கு. அவங்களுடைய டிவி நிறுவனங்களில் இது வந்திருக்கு.
சார். ட்ரம்ப் இன்னொன்று சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அறிவே இல்லை, சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, நான் வந்ததுனால தான் உங்களை தடுத்துருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
அதனால் ம்
இது எப்படி
அவர் அப்படி தாங்க பேசுவார். அவருக்கு வேற வழிக்கு உங்களுக்கு தான் ட்ரம்ப்பை பற்றி தெரியுமே, தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறதுல ரொம்ப முக்கியமானவர். அப்படின்னு பார்த்தா உக்ரைன் ரஷ்யா ஏன் போகிற இது வரைக்கும் நிறுத்தல அவர்?
சார்? அப்போ அப்படி வந்து இந்தியா
ஏங்க உக்ரைன் வந்து அவருடைய நண்பர் தானேங்க, ஏங்க இது வரைக்கும் அவர் அவர் நிறுத்தலை? ஏன் நிறுத்தலை?
அதான் சார் இவ்வளோ இவ்வளோ அதான் சார் இவ்வளோ தப்பு பண்ணுறாருல, அப்போ அவரை நம்ம ஏன் இந்தியா கூட்டிகிட்டு வரோம் நம்ம ஃப்ரெண்டா?
அதே போல் இஸ்ரேல் அவரோட நண்பர் தானேங்க. என்னங்க இது, ஒரு உலக நாட்டுக்கிட்ட நட்புறவாக இருக்கணும்னு இந்தியா நினைக்குது, யாரையுமே பகையாளியை நினைக்கக்கூடாதுன்னு இந்தியா நினைக்குது.
ஆனால் இந்தியாவை அவரு நினைக்கலையே அப்படி. இந்தியாவோட சட்டத்தை அவர் மதிக்க, இந்தியாவோட இறையாண்மை அவர் மதிக்காம பேசியிருக்காருல்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதற்கான கண்டனத்தை நம்ம வெளியுறவுத்துறை செயலாளர் நேற்று பதி பதிஞ்சிருக்கிறார், நேற்று தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
ஏன் பிரதமர் அதை தெரிவிக்கல
பெரு ஏங்க பிரதமர் எப்படிங்க தெரிவிப்பார்? இப்போ அவர் சொல்றது பொய்ன்னு தெரியும், பிரதமர் அதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சார்? இதே ஒரு சைனா அதான் சார், இதே வார்த்தையை ஒரு சைனீஸ் பிரசிடென்ட்டோ இல்லை டர்க்கிஷ் பிரசிடென்ட்டோ சொல்லி தான் நம்ம ஏற்றிருப்போமா?
அதற்கு பதிலாக வெளியுறவு இல்லை, ரெண்டு பேருமே தான் சொல்லியிருக்காங்களே, ரெண்டு பேருடைய செய்தி சேனலும் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு செய்தி சேனல் நம்ம முடக்கியிருக்கிறோம். இன்னைக்கு சி சைனாவுடைய ஒரு செய்தி சேனலுடைய எக்ஸ் பக்கத்தை முடக்கியிருக்கிறோம். அதே போல் உங்களுக்கு துர்க்கியோடைய ஒரு எக்ஸ் தளத்தையும் நீங்கள் நம்ம முடக்கிருக்கோம். ஏன்னா தவறான செய்திகளை போடுறாங்கன்னு சொல்லிட்டு.
அதான் சார் அதான் சார் சைனா டர்க்கி மட்டும் தான் பேன் பண்ணுவோம். யூஎஸ்ஏல எது எது பேசினாலும் பேன் பண்ண மாட்டோம்.
யூஎஸ்ல இந்த மாதிரி யாரும் பேசல. இந்த மாதிரி பேசுனது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்டு நாடுகளுக்கும் மத்தியஸ்தம் நான் தான் பண்ண, போர் நிறுத்தத்துக்கு நான் தான் காரணம்னு எல்லா தலைவரும் சொல்லிக்கிறதாங்க. யா இப்போ உலகத்துக்கே நான் தான் வல்லரசுன்னு சொல்லக்கூடிய நாடு அது.
அதான் சார், அது வந்து இந்தியா தானே, இந்தியாவோ பாகிஸ்தானோ தான் அறிவிக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை அறிவிச்சது ட்ரம்ப் தானே. அதானே இங்கே மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது
இல்லை இல்லை, ட்ரம்ப் எங்க இல்லை இல்லை நீங்கள் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும். அந்த போர் நடக்கும்போது போர் நிறுத்துவதாக அறிவித்தது அவங்க நிறுத்துவதாக முதல்ல அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் நாம நிறுத்துவதாக அறிவித்தோம். அப்பயும் நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க நிறுத்துவதாக அறிவித்துக்கிட்டு கூட அதுக்கப்புறம் ட்ரம்ப் அறிவிச்சார் என்னென்னு, போர் நின்றுச்சுன்னு அறிவிச்சார்.
சீஸ் ஃபயர்
ஆனால் திரும்பவும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி கொண்டு தான் இருந்தது. கரெக்டுங்களா? ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினாங்க. திரும்பவும் நம்ம அவங்க மேலே தாக்குதல் நடத்தணும். அதன் பிறகு தான் போர் நிறுத்தமே வந்தது. ட்ரம்ப் சொன்னதுனால, ட்ரம்ப் சொல்லியிருந்தா ஏன் அவங்க திரும்ப தாக்குதல் நடத்தினாங்க?
சார், இப்போ கேஷுவாலிட்டிஸ் நடக்கதான் சார் செய்யும்.
இல்லைங்க, இப்போ இருங்க,
ஆனால் அவர் ஏன் அதை வந்து இந்தியாவோட இறையாண்மையை மீறி அவர் ஏன் சொல்றாருன்னு மிகப்பெரிய கொஸ்டின் மக்கள் தானே சார் எதிர்ப்பு கேட்கணும்.
இல்லைங்க, ஒரு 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 வந்துட்டு ஒரு வல்லரசு நாட்டுடைய தலைவராக இருந்தாக்கா அவர் அப்படி தான் சொல்லுவார். சரிங்களா?
ஆனால் நம்மளும் சொல்கிறோம்ல, நம்ம வந்து விஸ்வகுரு, இந்த உலகத்துக்கே நாங்கள் தான் விஸ்வகுரு நம்ம சொல்கிறோம்ல.
ஆனால் இல்லைங்க இல்லைங்க நாம் இன்னும் பெரிய வல்லரசு ஆகலைங்க. ஒன்று நம்ம வந்துட்டு இன்றைக்கி உக் உக்ரைன் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நிறுத்தம்னாக்கா அது இந்தியாவால் தான் முடியும்னு புத்தினே சொன்னார்.
இப்போ நமக்கு பாகிஸ்தானோட பிரச்சனை இருக்குது, பாகிஸ்தானு கூட இருக்கிற பிரச்சனையே ட்ரம்ப் தான் வந்து மீடியேட் பண்ணுறாருன்னா நம்ம எப்படி யுக்ரைன் ரஷ்யா வர நம்ம மீடியேட் பண்ணியிருக்க முடியும்?
இல்லை ஜி, இப்போது நீங்கள் தான் சொன்னீங்க, பாரத பிரதமர் என்பவர் வந்துட்டு இப்போ நேத்திக்கு துபாயில் அவருக்கு என்ன வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே வரவேற்பு தான் நம்ம இந்திய பிரதமர் கொடுத்தாங்க. அப்போ இந்திய பிரதமர் என்பவர் உலகத் தலைவராக மாறிவிட்டார். சரிங்களா? அதனால் ட்ரம்ப்போட கே இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவருக்கு அவசியம் கிடையாது, அவசியமே கிடையாது.
எப்படி சார் அவசியம் இல்லாமல் இருக்கும்?
ஏன்னா அதுக்கு வெளியுறவுத்துறை, அதாவது இதுதாங்க, இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு தலைவர் சொன்னால் அந்த தலைவருக்கு தான் வந்துட்டு இவர் பதில் சொன்ன அவசியம் கிடையாது. அதற்கு வெளியுறவுத்துறை வெளியுறவு செயலாளர் சொல்லிட்டார் என்னென்னு, இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. நாங்கள் தான் வந்துட்டு வார வந்துட்டு அவங்க நிறுத்தணும்னு கேட்டாங்க, நாங்கள் நிறுத்திட்டோம். இது வந்துட்டு ட்ரம்ப் வந்துட்டு அவர் உள்ள புகுந்து மத்தியஸ்தம் பண்ணார். இதெல்லாம் வந்துட்டு உண்மையிலே சொல்கிறேன், இதெல்லாம் எதிர்கட்சிகள் பேச தான் செய்வார். ஏன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்கணும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இன்னைக்கு இந்தியா முழுக்க கொண்டாடப்படுகிறது. ஏன்னா இவ்வளோ பெரிய தாக்குதல் இதுக்கு முன்னாடி கார்கில் போருக்கு பிறகு நடந்தது கிடையாது. அவங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு எழுபத்தி ஒன்று ஒரு போர் தொடுத்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸால் எத்தனையோ முறை பாகிஸ்தானால் தாக்குதல் நடத்தியும் கூட ஒரு போர் கூட அவங்க ரிட்டன் அவங்களை அடிக்கல. எதாவது அடிச்சாங்களா சொல்லுங்கள்? ரெண்டாயிரத்தி எட்டில் தாக்குதல் நடந்துச்சுல, இதில் பார்லிமெண்ட்டில் தாக்குதல் நடந்துச்சு, திரும்ப அவங்களுக்கு அட்டாக் பண்ணாங்களா? இல்லை. ஆனால் பிரதமர் மோடியை
ஆனால் அவங்க மீடியேட் பண்ணதா மற்ற கண்ட்ரி லீடர்ஸ் அந்த டைமில் யாரும் சொல்ல, எல்லா மீடியேஷனும் இங்கே இந்தியா தான் சொல்கிறாங்க.
இல்லை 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 நீங்கள் தாக்குதல் நடத்தலையேங்க, நீங்கள் தாக்குதல் நடத்தலைங்க, நீங்கள் பதிலுக்கு என்னங்க பண்ணீங்க அவனுங்களா?
அதான் சார், அவங்க டிப்ளமசியை தானே போனாங்க
ஏன் டிப்ளமேசியாக போகணும்னு கேட்குறேன். ஏன் டிப் அப்போ நீங்கள் ஒரு ஒரு தடவையும் அவன் தாக்கிட்டே, அதனால தான் இந்த பிரச்சனை. இன்றைக்கி அவன் ஒவ்வொரு தடவை தாக்குறதுக்கு காரணம் நீங்கள் டிப்ளமேசியாக போகிறதுனால தான் காரணம், நீங்கள் சமாதானமாக போகிறதுனால தான் இது காரணம். ஒரு தடவை திருப்பி அடிங்க, இப்போ நம்ம திருப்பி அடிச்சிட்டோம், திரு இன்னொரு தடவை அவன் அடிக்கணும்னு என்ன வருமா வருமா சொல்லுங்கள். நாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு எங்கள் எங்களோட வலிமை எந்த அளவுக்கு நம்ம காமிச்சிருக்கோம், இதுக்கு முன்னாடி நம்ம காமிச்சது கிடையாது. கார்கில் போருக்கு அப்புறம் கார்கில் போருக்கு அப்புறம் நம்மளோட வலிமையை உலக நாடுகளுக்கு தெரியாது.
சார். இந்தியா இப்போ அடிச்சு இப்போ திருப்பி அடிச்சிருக்கோம் இந்தியா.
நம்மளோட ராணுவ வலிமை என்னன்னு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு இந்தியாவோட ராணுவ வலிமை என்னன்னு இன்னைக்கு உலகம் பூரா பார்க்குது. அப்படி இருக்கும்போது இனி இந்தியாவை தொடுவதற்கு சைனா கூட தயங்கும். ஏன்னா சைனாவுடைய வான் தா வான் அமைப்பு வந்து ஃபெயிலியர், நம்மளோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. அப்படின்னு இருக்கும்போது சைனாவே இனி நமக்கு நம்மக்கிட்ட வருகிறது பயப்படுவான். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி நாம் என்ன பண்ணிருக்கோம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இல்லாமல் புதுசாக பார்க் வஸ்திரான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ட்ரோனை, அதாவது இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய ட்ரோன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா தாக்கக்கூடிய அளவுக்கு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டு ஏவுகணைகளை நம்ம சோதனை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி சோதனை வெற்றிகரமாக நடந்திருக்கு. அதாவது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இல்லாமல் நாமளே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பார்க் வஸ்திராவை நாம் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கிறோம். அப்படின்னு சொன்னால் நம்மளோட இராணுவ வலிமையை இன்றைக்கி பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே நம்ம காமிச்சிருக்கிறோம். அப்போ நம்ம தான் சொல்கிறோம், ஒரு பத்து சதவீத தாக்குதலுக்கே இன்றைக்கி நிலை குலைந்து போயிருக்கு பாகிஸ்தான். அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் சொல்கிறாரு, ஜின்பிங் சொல்கிறாரு, இதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளாது, இதெல்லாம் வந்துட்டு மீடியாவுக்கு நம்ம வந்துட்டு வேறு வேலை கிடையாது எதிர்கட்சிகள். ஏன்னா அவங்களால ஜீரணிக்க முடியல. இன்னைக்கு காங்கிரஸால் நம்மளால் இதை செய்ய முடியலையே, இத்தனை வருடம் ஆட்சியிலிருந்து நம்மளால் இதை செய்ய முடியல, இன்னைக்கு பிஜேபி வந்து இன்னைக்கு செஞ்சிருச்சேங்கிற ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு இருக்குது. முதல்ல என்ன பிரச்சனை சொன்னீங்க? தாக்குதல் நடந்து பத்து நாள் ஆச்சு, இது வரைக்கும் ஏன் தாக்குதல் நடத்தலைன்னு கேட்டீங்க. தாக்குதல் நடத்தின பிறகு அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள், தாக்குதல் நிறுத்துன்னு சொன்னீங்க. தாக்குதல் நிறுத்தி விட்டா யாருக்கு பயந்து தாக்குதல் நிறுத்துன்னு கேட்குறீங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
ஆனால் கடைசியில் வந்து ட்ரம்ப் தான் மீடியேட் பண்ணாருன்னு சொன்னதை மட்டும் உங்களுக்கு தப்பாக தெரியுது.
இல்லை இல்லை, நீ மொத்தமாகவே தப்புங்கிற நானே. இதே எதிர்கட்சிகள் தான் என்ன சொன்னாங்க, இந்த தாக்குதல் நடந்து பத்து நாள் ஆகுது, ஏன் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு கேட்டாங்க. அது அதுக்கு நம்ம பதிலுக்காக நம்ம போர் தொடுத்தோம்.
ஆனால் இப்போ வரலையும் அந்த டெரரிஸ்ட் யாரும் நம்ம வெளி உலகத்துக்கு சொல்லவே இல்லை. அதனால தான் வெளி உலகத்தில் இருக்கிறவங்க இந்தியாவோட ஸ்டெப்பை ஒன்றா சப்போர்ட் பண்ண வேண்டியது.
அதுதான் தேடி இருங்க, நாலு பேருடைய ஃபோட்டோ ஒட்டப்பட்டு இன்னைக்கு இருபது லட்ச ரூபா பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா?
சார் ஃபோட்டோ மட்டும் தான் சார் இருக்கா, அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்ல
அதுதாங்க சொல்கிற காரணம். தேச துரோகிகள் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே கூட வச்சுக்கிட்டு அவனை நம்ம தேட வேண்டியதாக இருக்கலாம்.
சார். எத்தனை தேச துரோகிகள் இருந்தாலும் அவங்கள கண்டுபிடிக்க வேண்டியது யாரோட பொறுப்பு
அதுதான் இப்போ கண்டுபிடிக்கலன்னு சொல்றதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான பலனை இன்னைக்கு பாகிஸ்தான் அனுபவிச்சுட்டு இருக்கு. அவங்கள கண்டுபிடிக்கலன்னா உடனே எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
சார்? இவ்வளோ அட்டாக் பண்ணி
மக்களோட மக்களாக ஊடுருவி இருக்கக்கூடவங்களை நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டால் அவங்க காஷ்மீரில் இருக்காங்களா, இல்லை வந்து மேற்கு வங்கத்தில் இருக்காங்களா, இல்லை இங்கே இந்த நாட்டை விட்டு போயிட்டாங்களாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ நம்ம அவங்களுக்கு சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். நமது உலகிலேயே மிகப்பெரிய ஒரு உளவுத்துறை நம்ம வச்சிருக்கிறோம். சரிங்களா? அந்த உளவுத்துறை அமைப்புடைய மிகப்பெரிய தலைவராக அஜித் தோவல் வந்து இன்னைக்கு தெரியும். உலக உலக நாடுகளுடைய த தலைவர்கள், உளவுத்துறை தலைவர்கள் இவர் ரொம்ப பெஸ்ட். அதை அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதனால தான் இவர் கூப்பிட்டு பேசுகிறாங்க.
ஆனால் உளவுத்துறை தலைவருக்கு வந்து ட்ரம்ப் தான் இதை ஃபஸ்ட்டு அறிவிக்க போகிறாருன்ற News தெரியாம போயிடுச்சு
இல்லை இல்லை, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை சார், தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ட்ரம்ப் ஒரு முந்திரி கொட்டைன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் அப்படித்தான். அவங்க அவங்க நாட்டு மக்களை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை.
சார். இந்தியாவுக்கும் சார் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த மீடியேஷன் வந்து ட்ரம்ப்புக்கு எப்படி ஃபஸ்ட்டு தெரிய போச்சு?
புரியல.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற மீட்டிங்கோட News வந்து ட்ரம்ப்புக்கு எப்படி போச்சு?
ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் தொடர்பு கொண்டு பேசியது உண்மை. சரிங்களா? போரை நிறுத்துங்க, இது வந்துட்டு உலக இதுக்கு இது கிடையாதுன்னு சொல்லும் போது நம்ம சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்கணும், உங்கள் மீது தாக்குதல் நடத்த நடத்தப்பட்ட போது நீங்கள் இதை தான் செஞ்சீங்களா, உங்களுடைய பாதுகாப்பிற்காக அந்த பாகிஸ்தான் கூட இணைஞ்சு ஒன்று பாகிஸ்தான் என் கூட வரியா, இல்லை நான் உன்னை உன்னைய சேர்த்து அழிக்கட்டுமான்னு கேட்டு நீங்கள் பண்ணீங்கல்ல, அதே தான் இன்றைக்கி எங்களோட நிலைப்பாடம். எங் தாக்குதல் எங்கள் மீது நடத்தப்பட்டிருக்குது, அதுக்கான பதிலடி நாங்கள் தந்தே தீர்வோம், அதன் பிறகு பார்த்துக்கொள்ளலான்றதான் இந்த இப்போ நம்ம பதிலடியை கொடுத்துட்டோம். அவங்க அவங்க பண்ணதுக்கு மேலே நம்ம இரு மடங்காக பதிலடி கொடுத்துட்டோம். அவங்க பொருளாதார ரீதியாக சரி, அவங்க இராணுவ ரீதியாகவும் சரி, அனைத்து ரீதியாகவும் பதிலடி கொடுக்கப்பட்டு விட்டது. சரிங்களா? இதற்கு மேலே நம்ம என்ன சொல்கிறோம், திரும்ப இதுதான் உங்களுக்கு வார்னிங். இதுக்கு மேலே ஒரே ஒரு நீங்கள் ட்ரோனை இங்கே தாக்குதல் நடத்தினாலும் ஏவுகணைகள் பாயும் என்று பாரத பிரதமரே அறிவிச்சிருக்கிறார். யாரும் ஒரு மூணாவது மனுஷனோ இல்லை ஒரு ராணுவ அதிகாரியோ ராணுவ அமைச்சரோ சொல்லலை. யார் சொல்கிறாருன்னா, இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, இனி உங்களுக்கு வாய்ப்பு என்பது கிடையாது, அங்கிருந்து ஒரு ட்ரோன் வந்தால் கூட இங்கிருந்து ஏவுகணைகள் பாயும் அப்படின்னு தெளிவாக. இதுக்கு மேலே என்ன ஒரு பாரத பிரதமர் என்ன ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும் சொல்லுங்கள்.
சார், இப்போ இதை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது நிறைய பேர் News சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ வயர், ஃபர்ஸ்ட் லுக் இந்த மாதிரி முக்கியமான இணையதளத்தெல்லாம் முடக்கி இருக்கும். அப்படின்னும் போது அவங்க ஏதோ ஒரு News போட்டிருக்காங்க, தப்பு இருக்குன்னு சொல்லு. ஆனால் ஆப்போசிட்டில் ரைட் விங் பீப்புள் வந்து பாகிஸ்தானே அழிஞ்சிருச்சு, கராச்சி போட்டு இந்தியா நாசமாக்கிடுச்சு, எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஃபேக் News வந்து மீடியாவில், அதாவது மக்கள் பார்க்குற மீடியாலே ஒரு ஃபேக் நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இதை நம்ம ஏன் தடுக்கல?
இது ஃபேக் நியூஸ்லாம் கிடையாது. நாம் என்ன அங்கே பண்ணியிருக்கோமோ அதுதான் இங்கே எல்லாரும் போட்டிருக்காங்க.
ஸோ இப்போ கராச்சி ஃபோர்ட்டு வந்து காலி ஆயிடுச்சு, இப்போ
கராச்சி போர் அங்கே ஆனால் தா தாக்குதல் நடத்தப்படுறது உண்மையா இல்லையா? காலி ஆயிடுச்சுங்கிறது வேறங்க. தாக்குதல் எங்க காலி ஆயிடுச்சுங்கிறது இன்னொரு பக்கம். தாக்குதல் நட தாக்குதல் நடத்தப்பட்ட நான் கூட தாங்க போட்டேன்.
தரைமட்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு
நான் கூட தான் வந்துட்டு அன்றைக்கி நைட்டு நான் விடிய நான் மூ மூணு நாலு மணி வரைக்கும் நானும் முழிச்சிருந்தேன். அப்போ கராச்சி மீது தாக்குதல் நடத்த நானும் பார்த்து நானும் என்னுடைய ஃபேஸ்புக் வலைத்தளத்தில் போட்டேன். கராச்சியின் மீது தாக்க கராச்சி துறைமுகத்தின் மீது தாக்குதல்னு போட்டேன்.
சார் சார் இப்போ வந்து அந்த நாடே அழிஞ்சிருச்சுன்னா அந்த மக் அந்த நியூஸை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது? மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும்ல. இங்கே எவ்வளோ பெரிய பெரிய இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போ மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் சேர்த்தா கரெக்டான விஷயமா இருக்கும். இப்போ இந்தியன் மிலிட்ரியோ இல்லை இந்தியன் ஆர்மியோ எவ்வளோ அழகாக Pressmeet டில் உண் உண்மையான ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு க பாகிஸ்தானே அழிஞ்சிருச்சு, நாங்கள் நியூக்ளியர் வார அட்டாக் பண்ணி நியூக்ளியர் வந்து லீக்கேஜ் ஆயிடுச்சு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய News போய் பொய் நியூஸாக வரும்போது மக்கள் இதை எப்படி எடுத்துக்குவாங்க?
இல்லை, பொய் நியூஸாக வர்றது இந்தியாவிலேருந்து தானே வருது, அந்த கண்ட்ரிலேருந்து வரல. இந்தியாவிலேருந்து வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பத்திரிகையாளருக்கு என்ன பிரச்சனை?
அப்போ பொய் News வந்து மக்களுக்கு பிரச்சனை இல்லையா சார்?
உங்களுக்கு நாங்கள் வந்து ஆத்தரைஸ்டாக யார் கொடுக்குறா?
மிலிட்ரி தான் கொடுக்குறாங்க சார்.
இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்ததா?
ஆமாம்,
இந்தியன் கவர்மெண்ட்டு ஆர்மி வந்து நாங்கள் முழுவதுமாக கராச்சி துறைமுகத்தை தாக்கிட்டோம்னு கொடுத்தாங்களா?
கொடுக்கல.
அப்புறம்
அப்போ அதுதானே கரெக்டான விஷயம். நீங்கள் உட்காந்துக்கிட்டு
சார் நீங்கள் ஏன் சார் ஃபேக் நியூஸை நம்புறீங்க? சார் நீங்கள் ஏன் சார் ஃபேக் நியூஸை நம்புறீங்க?
ஃபேக் News சார், ஃபேக் நியூஸை நம்புறது
நீங்கள் சொல்கிற இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து ரிபப்ளிக் டிவி போட்டாங்களா? இல்லை இல்லைங்க, நான் கேட்குறது என்னங்க, இருங்க, நான் கேட்க யாரோ யாரோ ஒருத்தர் வந்துட்டு தோளாம் துக்கோடாம் போட்டதெல்லாம் வந்துட்டு நீ ஒரு விஷயமா பேசினாக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
சார் யார் போட்டால் தப்பு தான் சார். ரிப்பப்ளிக் டிவியோ யாரோ யாரோ போடுற சார், ஒரு கவர்மெண்ட் சார் ஒரு கவர்மெண்ட்டுக்கு என்ன பொறுப்பு? இங்கே வந்து ஃபேக் News பரவுதுன்னா அதை தடுக்க வேண்டியது பொறுப்பு யார்?
ஏங்க நிறைய அதாவது நாம தோல்வி அடைஞ்சிட்டவங்க கூட தாங்க ஃபேக் News நிறைய போட்டுருக்கான்.
கவர்மெண்ட்டுக்கு. அப்போ அவனையும் தடுக்க வேண்டியது முக்கியமான
ஆ பாகிஸ்தான் தான் இங்கே தாக்குதல் நடத்தினா இந்தியா ஒன்றும் தாக்குதல் நடத்தலாம் போட்டுருக்காங்க. நீ நம்ம தமிழ்நாடு சேனலே போட்டுருக்காங்க. அப்படி முடக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத சேனலை முடக்கணுங்க.
அதான் சார், யார் யாரெல்லாம்
ஏன்னா இந்திய இந்தியா இறையாண்மைக்கு எதிராக தாங்க போட்டுருக்காங்க. நீங்கள் ஆ
அதான் சார் யார் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையுமே தடுக்கணும். இங்கே தடுக்கிறது வந்து ஒரு
தடுத்தா என்ன தெரியுமா நடக்கும்? இங்கே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பேச்சு உரிமைக்கு நீங்கள் வந்துட்டு முட்டுக்கட்டை போடுறீங்க. அதனால தான் நீங்கள் இந்தியாவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த சேனலுக்குமே வந்து தடை போடாமல் வெளிநாட்டு சேனலுக்கு மட்டும் தடை போடுறாங்க.
அப்போ அப்போ பே
அது கூட ஏன்னாக்கா வெளிநாட்டில் எல்லா சேனலுக்கும் போடல, இந்தியாவை மட்டமாக பேசக்கூடிய சேனலுக்கு தான் போட்டிருக்காங்க. சரிங்களா? அதே போல் அவன் பண்ணணும். அதை யார்? பாகிஸ்தான் பண்ணணும். என்னென்னு பண்ணணும்? நீங்கள் ஃபேக் News கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் எந்த ஃபேக் News கொடுக்குறாங்களோ அவங்க வந்து அவங்க நாட்டில் அதை தடை பண்ணணும். இப்போ நாம பண்ணியிருக்கோம் இல்லையா, டர்க்கியை தடை பண்ணியிருக்கோம், இன்றைக்கி சைனாவை தடை தடை பண்ணியிருக்கோம், பாகிஸ்தானோட சேனல்ஸ் தான் தடை பண்ணியிருக்கோம். அதே போல் நீங்கள் தடை அவங்க தடை பண்ணணும். யாருக்கு?
இங்கே இருக்கக்கூடிய பொய் தகவலை சொல்கிறவங்களுக்கு அவங்க தான் தடை பண்ணணும். இங்கே பொய் தகவல் சொன்னால் அது நமக்கு பாதிப்பு கிடையாது.
அவங்க அதான் சார், நம்ம இங்கே பொய் தகவல் சொல்கிறது நமக்கு பாதிப்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்
எப்படி நீங்கள் பாதிப்புன்னு சொல்கிறீங்க? நான் நான் என்ன கேட்குறேன், ஆத்தரைஸ்டு சேனல் ஏதாச்சும் போட்டுச்சா சொல்லுங்கிறேன். ஆத்தரைஸ்டு சேனல் இதெல்லாம் ஃபேக் News போட்டாங்கன்னு பட்டியல் கொடுங்க ஜி.
சார்? தந்தியே தந்தியே போட்டாங்களே சார், கராச்சி போட்டு காலி ஆயிடுச்சுன்னு தந்தி டிவி போட்டாங்கல்ல.
இல்லை இல்லை எது அப்படி அதான் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுங்க, அதை நாங்கள் வந்து மேலே ஃபார்வர்ட் பண்ணுறோம், அவங்களை முடக்கிறோம்னா.
அதான் சார், இப்போ அதே தப்பை வந்து யார் செஞ்சாலுமே நீங்கள் தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே.
அது தாங்க கேட்குறோம். இப்போ ஒரு ஒரு பத்திரிகைக்கே நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு சொன்னால் நாளைக்கு தந்தியை முடக்கணும் என்ன பேசுவீங்க?
அதான் சார், அது
இதே தான் பேசுவீங்க. இதே செய்தி சேனல் என்ன கூப்பிட்டு உட்கார வச்சு என்னங்க அவங்க பத்திரிகை சுதந்திரம் கிடையாதா, நீங்கள் எப்படி முடக்குவீங்கன்னு கேட்பீங்க.
சார் பத்திரிகை சுதந்திரம் யாருக்கு கேளுங்க சார்.
அப்புறம் பின்ன
ஃபேக் நியூஸை பரப்புனா தப்பு தானே சார் சொல்லணும்
ஏங்க ஃபேக் நியூஸை பரப்புனாக்கா கேஸை போடுங்க, நீங்கள் அந்த சேனல் மேலே கேஸை போடுங்க இல்லையா? நீங்கள் இப்போ உங்கள் உங்களோட yellow bench சார்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுங்க, பிரதமர் அமைச்சகத்துக்கு அனுப்புங்க, தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்துக்கு அனுப்புங்க, ராணுவ அமைச்சகத்துக்கு அனுப்புங்க.
சார். அதான் சார்.
ஏங்க இது மாதிரி கராச்சி துறைமுகத்தை வந்து தரைமட்டமாக்கிட்டதா வந்துட்டு இன்னைக்கு பொய்யான செய்தியை தந்தி போடுது, அவர்கள் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சார், இப்போ வந்து யாரெல்லாம் கொஷின் கேட்குறாங்களோ அவங்க வந்து இந்தியன் இல்லை, அவங்க ஒரு தேச விரோதி அப்படின்னு சொல்கிறது க கரெக்டான விஷயமா?
இல்லைங்க, இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, நான் தெளிவாக சொல்லிட்டேன், நான் ட்ரம்ப் சொல்கிறத நம்ப மாட்டேன்றேன், நீங்கள் பிரதமர் சொல்கிறத நம்ப மாட்டேன், ட்ரம்ப் சொல்கிறத நம்புன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நீ தேச விரோதியாக இருப்பீங்க.
அதான் சார், இப்போ ஃபேக் நியூஸை பற்றி பேசிட்டு இருந்தோம். ஃபேக் நியூஸ் வந்து நம்ம இங்கே வந்து இங்கே வந்து ரைஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம், அது வந்து மக்களுக்கு பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் இன்டர்நேஷனல் மீடியா
இல்லைங்க, பாகிஸ்தானுக்கு பாதிப்பாயிடுச்சுனாக்கா, பாகிஸ்தான கராச்சி துறைமுகம் ஆரம்பிச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏங்க பாதிப்பு வரணும்?
சார் பாதிப்பு இல்லை சார். அங்கே ஒரு நம்ம முக்கியமான நியூஸை கொண்டு போய் மக்களை சேர்த்தணும்ல சார்.
அது அதனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பாதிப்பு வரும் சொல்லுங்கள். ஏங்க கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுவாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த செய்தியை கேட்டு ஆ இந்தியா வந்து கராச்சி துறைமுகத்தை அடிச்சிட்டாங்களேன்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமே.
அதான் அது அது உண்மையாக இருந்தால் எல்லாம் சந்தோஷப்பட போகிறாங்க சார்.
அது ஏங்க உண்மையாக நடக்குங்க. அவ அதாவது அந்த செய்தி சேனல் போடுறது வந்துட்டு இந்த மாதிரிலாம் நடக்கணும்னு நினச்சி போடுறாங்க. அதுக்குள்ளே வார் நின்று போயிடுச்சு. நாமளும் அதான் நினச்சோம். நான்லாம் நினச்சேன் ஒட்டு மொத்த பாகிஸ்தானே தரமட்டமாக்கிடணும், அங்கே ஒரு புல் பூண்டு கூட முளைக்கக்கூடாது, தேவைப்பட்ட அணுகுண்டை போட்டு ஹிரோஷிமா நாகசாமி மாதிரி நாசம் பண்ணுங்க அப்படிதான் என்னோட எண்ணமும் இருந்துச்சு. இத்தோட பாகிஸ்தான் ஒரு பிரச்சனையே இருக்கக்கூடாது நமக்குன்னு எனக்கு கூட தான் இருந்துச்சு.
சார், ஹிரோசிமா நாகசாகி ஹிரோசிமா நாகசாகி மாதிரி அங்கே வந்து அழிச்சிட்டா பக்கத்தில் இருக்கிற குஜராத்துக்கோ ராஜஸ்தானுக்கோ எந்த எஃபெக்டும் இருக்காது.
அதை மாதிரி இல்லை இல்லை முதல்ல அதான் திரும்ப சொல்கிறேங்க, முதல் தாக்குதல் நம்ம தாக்குதலாக இருக்க நம்ம சொல்லிட்டோம் சரிங்களா? நான் என்னோட எண்ணத்தை சொன்னேங்க, இது வந்து பிரதமரோட எண்ணம் கிடையாது, என்னோட எண்ணம். நீங்கள் என்ன கேட்டீங்க? இப்படி நீங்கள் இப்போ பொய் த பொய் தகவல் சொல்கிறீங்களே மக்களுக்கு எப்படின்னு கேட்குறீங்க. என்னோட எண்ணம் அது ஏன் உண்மையாக இருக்கக்கூடாது, அது ஏன் உண்மையாக கூடாது அன்னு என்னோட எண்ணம்.
அது அது உண்மை உண்மையாக ஆனால் பிரச்சனை இல்லை சார். அது வந்து அதுக்கு வேணால் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து வெளிநாட்டுலேருந்து பார்க்குறாங்க, இவ்வளோ ஃபேக் நியூஸ் வந்து இங்கே ரைஸ் ஆகுதுன்னா, ஆனால் இங்கே இருக்கிற வெளிநாட்டுக்காரங்க பார்க்க தானே சார் செய்வாங்க.
வெளியே இருந்து யார் பார்க்குறா?
இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் இங்கே வந்து ஒரு போர் இருக்கு,
பார்க்குறவங்க இங்கே இருக்கிற அந்த இப்போ யார் போட்டாலும் அந்த செய்தி சேனல் உங்களை உங்களை கூட இப்போது நான் போடுறது இங்கே போடுறேன், எங்கே போடுறேன்? அது ப்ராட்காஸ்ட் எங்கே ஆகும்?
இந்தியாவிலாகவும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க
வெளி. அப்போ நீ அங்கே அங்கே வந்து நீ பேன் பண்ணி இப்போ நாம பண்ணோம் இல்லையா? இப்போ நம்மளை பற்றி தவறாக போடும்போது நாம என்ன பண்ணுறோம்? அங்கே அங்கே என்ன போடுறான்? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய செய்தி சேனல், டர்க்கி செய்தி சேனல்.
சார். நான் பாகிஸ்தான் டர்க்கியை மட்டும் சொல்லலை சார், பாகிஸ்தான் நம்ம முடக்கி
இருங்க இருங்க இருங்க, நாம யாரை முடக்கியிருக்கிறோம்?
ஏன்? ஏன்னா அவன் வந்து நாம தான் வந்து பாதிப்படைஞ்சதாகவும் அவன் பாதிப்பு அடையலன்னு போடுறான். யாரு?
பாகிஸ்தான் போடுவான்.
பாகிஸ்தான். பாகிஸ்தான் இருக்கக்கூடிய செய்தி சேனல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதானே போடுறான். அதே போல தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் போடுறான். அப்போ இதை பாகிஸ்தான் தான் முடக்கணும், இந்தியா முடக்கணும் அவசியம் கிடையாது.
அதான் சார், இப்போ பாகிஸ்தான், டர்க்கி, சைனா மூணு பேரையும் எடுத்து வச்சிருவோம். மற்ற நாட்டுக்காரெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இங்கே பாருங்க, இவன் இவன் இவ்வளோ ஃபேக் நியூஸ் போடுறான், இந்த நாட்டிலேருந்து இவ்வளோ பெரிய ஃபேக் நியூஸ் போடுறான், ரெண்டு நாடு எப்படி பார்ப்பான்
இல்லை, யாருமே இது பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நடந்திருக்கிறது போடுறோம், அவ்வளோதான்.
சார்? எல்லாரும் பார்க்க தானே சார் செய்கிறாங்க. ஒரு நாட்டிலேருந்து எவ்வளோ ஃபேக் நியூஸ் வருதுன்னு எல்லா நாடும் பார்த்து தான் சார் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்கிறேன்.
இல்லை, என எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் செய்தி சேனலும் போடலை. ஏன்னா ஒரு யாரோ ஒருத்தர் யூடியூபர்லாம் போடுறதெல்லாம் வந்து பெருசாக எந்த உலக நாட்டு தலைவரை பார்க்க போகிறது கிடையாது. நீங்கள் இந்த ரிபப்ளிக் டிவி மாதிரி பெரிய பெரிய சேனல் செய்தி சேனல் எதனா இந்த சன் டிவி மாதிரியோ இல்லை வந்து சன் அந்த சன் நெட்ஒர்க்கு, இது தந்தி நெட்ஒர்க்கு, அது மாதிரி எண்ணற்ற சேனல் நியூஸ் எயிட்டின் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்கான். இவங்களாம் இதை போட்டாங்கன்னு சொல்லிட்டு ப்ராட்காஸ்ட் ஆகி வெளிநாட்டுக்கு போச்சுனாக்கா நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம். யாரோ ஒரு மூன்றாவது மனுஷன் போடுறது, யாரோ ஒரு யூடியூபர் போடுறதெல்லாம் வச்சு நம்ம பேசணும்னு வச்சுங்களேன், அது வந்துட்டு பதில் சொல்ல முடியாதுல்ல. அதுக்கெல்லாம்
அதான் சார், இப்போ ஃபேக் நியூஸால இங்கே வந்து பாதிப்பே இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க
கண்டிப்பாக என் பாதிப்பு கிடையாதுங்க. ஃபேக் நியூஸால் இங்கே என்ன பாதிப்பு இருக்குது? அதால் பாதிக்கப்படும் போது பாகிஸ்தான், நம்ம ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
சார். நான் வந்து இந்த விஷயத்தில் மட்டும் கேட்கல, ஃபேக் நியூஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதால இங்கே பாதிப்பே கிடையாதா சமூகத்துக்கு?
இல்லைங்க, பெருசாக பாதிப்புலாம் இருக்காதுங்க. ஏன்னா இது நம்ம கண்டினியூஸாக வார் நடந்தால் தான் பேசுவோம். வார் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? இனிமே தான் இப்போ நம்ம படிப்படியாக தான் நமக்கு தெரிய வருது என்னென்ன அங்கே எவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கு, எவ்வளோ உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடந்திருக்கு, நாமளும் அவங்க எங்கெங்கெல்லாம் தாக்கியிருக்காங்க. இன்னும் எல்லையோர மக்கள் நம்ம எல்லைக்கு அனுப்பலை, வெயிட் பண்ணுங்கள். அங்கே என்னெல்லாம் இன்றைக்கி நம்ம அங்கே விழுந்திருக்கக்கூடிய ஏவுகணைகள் வந்து ரேடார் வந்து எல்லாத்தையும் நம்ம எடுக்கிறோம், ஒவ்வொன்றா எடுக்கிறோம். வெடிக்காது, வெடிக்க செயல் இருக்காதெல்லாம் நம்ம இப்போ வெடிக்க வச்சு எல்லாமே, அதாவது எல்லையோரம் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் எது எதெல்லாம் வெடிக்காமல் இருக்குது பாகிஸ்தான் ட்ரோ அனுப்பின ட்ரோன்கள்லாம் அதெல்லாம் நம்ம இன்னைக்கு சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லையோர மக்களை அங்கே குடியமர்த்தி விட்டு அப்புறம் தான் என்ன பாதிப்படுறது முழுசாக சொல்லுவாங்க. போர் நிறுத்தம் நட நடந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது யார் யாருக்கு எவ்வளோ சேதங்கிறத பெருசாக சொல்ல முடியாது. எது ஃபேக் நியூஸு, எது வந்துட்டு கரெக்ட் நியூஸ் நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்துட்டு போர் முடிவுக்கு வந்ததாக அறிவிச்சது யார்? பிரதமர். ஏன்னா அவர் அறிவிச்சதுக்கப்புறம் போர் நடந்துச்சு. யார்? போர் நிறுத்தம் ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு அப்புறமா இங்கே போர் நடந்தது.
ட்ரம்ப்
நடந்ததா இல்லையா? பன்னெண்டு மணி நேரம் போர் நடந்துச்சு. யார்? ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு அப்புறம் பன்னெண்டு மணி நேரம் போர் நடந்துச்சு. ஏன்னா திரும்ப அவங்க தாக்குதல் நிறுத்தலை, தாக்குதல் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. நாம அதுக்கு பதிலடி கொடுத்துட்டே தான் இருந்தோம். அப்போது போர் நிறுத்தம்னு சொல்லிட்டீங்களா, எப்படி நீங்கள் தாக்குதல் நடத்தி? அவங்க நிறுத்தலை, நாங்கள் நிறுத்தலை. அவன் அடிக்கிறா, நாங்கள் அடிப்போம்.
அந்த போர் நடந்து ஒரு நடைபெற்றதை நீங்கள் சொல்கிறீங்களா சார்? அதுக்கு சென்ட்ரலில் நம்மளோட செக்ரட்டரி வந்து இங்கே வந்து சீஸ் ஃபயர் நாங்கள் சைன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதாங்க, சைன் பண்ணதுக்கப்புறம் கூட நீங்கள் தாக்குதல் நடத்தீங்கன்னா நம்ம திரும்ப
அப்போ இந்தியா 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 கூட சீஸ் ஃபயர் அவங்க போட்டதும் அவங்க மீறி இருக்காங்க பாகிஸ்தான்.
இல்லை யார்? இல்லை, அவங்க மீறி இருக்காங்க. சரி, நாம் நாம் வந்துட்டு வெளியுறவுத்துறை மூலமாக ஒரு ஒப்பந்தம் போடுறோம், நம்ம தாக்குதல் நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு போடுறோம். நாம தாக்குதல் நிறுத்தி நாம சம்மதிக்கிறோம். சரி ரைட், அவன் தாக்குதல் நிறுத்துன்னு கேட்குறான், நம்ம தாக்குதல் நிறுத்தி நம்மளும் சம்மதிக்கிறோம். அது நான் அதுக்கான ஒப்பந்தத்தை நம்ம கையெழுத்து போடுறோம். அப்படியே மீறி அவங்க தாக்குதல் நிறுத்தலை, நிறுத்தலை நம்ம நம்ம திரும்ப பதிலடி கொடுக்குறோம். நம்ம பதிலடி கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க திரும்ப தாக்குதல் நிறுத்துறாங்க. அதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் அறிவிச்சிட்டாரு. அப்புறம் நம்ம ட்ரம்ப் அறிவிச்சதுனால ட்ரம்ப் அறிவிச்சிட்டாரு, நம்ம பதில் தாக்குதல் கொடுக்காம இருந்தோம். ஏங்க ஒரு உலக உலக அவர் பெரிய ஆளுங்க, அவர் வந்துட்டு கொடுத்துட்டாருங்க, அவர் அவர் பேச்சை நம்ம கேட்கலனாக்கா நமக்கு வந்துட்டு பொருளாதார தடை விதிச்சிருவாருங்கன்னு நம்ம கேட்காம இருந்தோம்.
நாம் திரும்பி அடித்தோம்ல, நாம் ட்ரம்ப் சொன்னாலும் அது மீறி நம்ம திரும்பி அடித்தோம்ல.
கேட்டேன்.
அப்போ ட்ரம்ப் பேச்சை கேட்காம நம்ம திரும்பி அடிக்கிறோம்னு சொன்னால் திரும்ப ட்ரம்ப் சொல்லிட்டார் ட்ரம்ப் சொல்லிட்டாருன்னா இதெல்லாம் அவங்க பேசுறதுக்கு கூட நல்லா இருக்கலாம். மற்றபடிலாம் இந்தியா யாருக்கும் அடிபணியாதுங்க. எந்த ஒரு உலக தலைவருக்கும் இந்தியா அடி. இந்தியா வந்து இறையாண்மை மிக்க நாடு. இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக மாறக்கூடிய நாடு. இன்றைக்கி நம்மளோட ராணுவத்தோடைய வலிமையை நம்ம காமிச்சிருக்கிறோம். அதனால் யாருக்கும் நம்ம அசர போகிறது கிடையாது. இருந்தாலும் உள்நாட்டு மக்களையும் பார்க்கணும், உள்நாட்டு உள்நாட்டு பொருள் பொருளாதாரத்தையும் பார்க்கணும், நம்முடைய பிரச்சனைகளையும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இருபத்தி நான்கு மணி நேர போர் என்பது, முந்நூற்றி அறுபத்தி நாள் போர் என்பது எந்த நாடுகளுக்குமே வந்துட்டு அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தும். அதை தான் இந்திய பிரதமர் பார்க்குறாரு. இப்போது அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அடிக்கலைன்னா ஏன் அடிக்கலைன்னு கேட்குறீங்க, அடிச்சது பிறகு ஏன் அடிச்சுன்னு கேட்குறீங்க, அந்த மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களான்னு கேட்குறீங்க. இப்படி தொடர்ந்து ஒரு பிரதமர் என்ன தான் செய்யணும்னு நினைக்கிறீங்க எதிர்கட்சி? எனக்கு ஒன்றும் தெரியல.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.